பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக வேலை செய்த 6000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக வேலை செய்வதை தடுக்க கடந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிழக்கு லண்டன், சர்ரே உட்பட பிரித்தானியா முழுவதும் உள்ள பார்கள், உணவகங்கள் மற்றும் பூங்காக்களில் நடத்தப்பட்ட சோதனைகளை அடுத்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஜூலை முதல் அமலாக்க பிரிவுகளின் சுற்றி வளைப்புகள் அதிகரித்ததால் கடந்த ஆண்டை விட கைது எண்ணிக்கை 51% அதிகரித்துள்ளது என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பிரித்தானியா முழுவதும் குடிவரவு அதிகாரிகளால் 9000 சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. இதன் காரணமாக 6410 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் எத்தனை பேர் குற்றச்சாட்டுகள், தண்டனைகள் அல்லது நாடு கடத்தலுக்கு வழிவகுத்தனர் என்பது குறித்த தரவை அரசாங்கம் வெளியிடவில்லை. 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் திகதி முதல் இந்த ஆண்டு மே மாதம் 31ஆம் திகதி வரை லண்டனில் 2126 நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு 1604 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 52% அதிகரிப்பாகும். நீண்ட காலமாக தொழில் வழங்குனர்கள் புலம்பெயர்ந்தோரை சுரண்டவும் சட்டவிரோதமாக இங்கு வந்து வேலை செய்யவும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் எல்லை பாதுகாப்பு மற்றும் புகலிட அமைச்சர் டேம் ஏஞ்சலா ஈகிள் தெரிவித்துள்ளார். இது இனி எங்கள் கண்காணிப்பில் இருந்து தப்பாது. அதனால்தான் நாங்கள் எங்கள் அமலாக்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி எங்கள் குடியேற்றம் மற்றும் புகலிட அமைப்பை பாதுகாப்பதற்கு கடுமையான சட்டங்களை அறிமுகப்படுத்துகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வேலை செய்யும் உரிமையை சரிபார்க்க நிறுவனங்கள் சட்டப்பூர்வமாக கடமைப்பட்டுள்ளனர். அவ்வாறு செய்ய தவறியவர்களுக்கு தலா 60,000 பவுண்ட் வரை அபராதம் விதிக்கப்படும். கடந்த ஆண்டு ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் சட்டவிரோத தொழிலாளர்களை பணியமர்த்தியமைக்காக கிட்டத்தட்ட 50 லண்டன் வணிகங்களுக்கு உள்துறை அலுவலகத்தால் மொத்தம் 1.9 மில்லியன் பவுண்ட் அபராதங்கள் விதிக்கப்பட்டன. பலர் விருந்தோம்பல் துறையில் இருந்தனர். மேலும் சில நிறுவனங்கள் விசாக்கள் இல்லாமல் ஊழியர்களை பணியமர்த்துவதன் மூலம் ஊழியர் காப்பீட்டு சலுகைகள் மற்றும் குறைந்தபட்ச ஊதியத்தை செலுத்துவதிலிருந்து ஏமாற்றியதற்கான சான்றுகள் உள்ளது என அதிகாரிகள் குறிப்பிட்டனர்.